குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் தத்தாத்ரேய வித்மஹே அத்ரிபுத்ராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 26. கர்வம் பிடித்த பிராமணர்களிடம் ஸ்ரீ குரு, நீங்கள் வீணான பிரம்மையில் இருக்கிறீர்கள். வேதங்கள் முடிவு இல்லாதவை. வேதங்களை முழுமையாக கற்றவர்கள் யாரும் இல்லை. முன்பு பரத்வாஜ மகரிஷி வேதத்தை முழுமையாக படிக்க நினைத்து பிரம்மச்சாரியாக 3 பிரம்ம நாட்கள், அதாவது 4 யுகங்கள் 5000 முறை கடந்தால் பிரம்மாவிற்கு ஒரு பகல். ஆசானிடம் வேதத்தை படித்தாலும் முழுமையாக படிக்க முடியாததால் பிரம்மாவை நோக்கி தவம் செய்தார். பிரம்மா அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். எனக்கு 4 வேதங்கள் முழுமையாக படிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது, நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு பிரம்மா, வேதங்கள் முழுமையாக எனக்கே தெரியாது, அபாரமான வேதராசியை காட்டுவேன் பார் என்று கூறி கோடி சூரியர்களின் ஒளியுடன் ஒளிர்ந்து கொண்டு மேருமலை போல் இருக்கும் வேத ராசியை காண்பித்தார். அதை பார்த்த பரத்வாஜர், இதுவரை நான் படித்தது இதில் கொஞ்சம் கூட இல்லை, முழுமையாக படிக்க வேண்டும் என்றால் எத்தனை கல்பங்கள் ஆகும் என்று நினைத்து என்னால் எவ்வளவு படிக்க முடியுமோ அதையே எனக்கு தாருங்கள் என்று வேண்டினார். அப்பொழுது பிரம்மா அபாரமான வேதராசியிலிருந்து 3 பிடிகள் கொடுத்து இவை முழுமையாக படிக்கும் வரை நீ வாழ்ந்திருப்பாய் என்று கூறினார். ஆனால் இதுவரையில் பரத்வாஜருக்கு அந்த கொஞ்சமே படித்து முடிக்க முடியவில்லை. இதை தெரிந்து கொண்ட வியாசர் 4 வேதங்களை சிறுமையாக்கி ஒவ்வொரு சீடரிடம் இப்படி சொல்லலானார். முதலில் பைலன் என்ற சீடனை அழைத்து ருக்வேதத்தை கொடுத்து அதை பற்றி விவரித்தார். ருக்வேதத்திற்கு கிளை வேதம் ஆயுர்வேதம். அதன் தேவதை பிரம்மா. அவர் கோத்திரம் ஆத்ரேயச. காயத்ரி சந்தஸ். சிகப்பு நிறம், தாமரை இதழ்கள் போன்ற கண்கள், நல்ல கழுத்து, சுற்றுமுடிகள், 2 முழம் அளவு கொண்ட உடலுடன் இருப்பார். அதில் சர்ச்சை, ஸ்ராவகம், சர்ச்சகம், சரவணீய பாரம், கர்மபாரம், ரதக்கிரமம், தண்டக்கிரமம் என்ற பாகங்கள் இருக்கின்றன.
இதற்கு அஸ்வலாயனி, சாணக்கியாயன, சாகல, பாங்கல, மாண்டுகேய என்ற பிரிவுகள் இருக்கின்றன என்றார். காலகதியில் ருக்வேதத்தின் நிறைய பாகங்களும் பிரிவுகளும் அழிந்து கொஞ்சம்தான் இருக்கிறது. வியாசர் இரண்டாவது சீடனான வைசம்பாயனை அழைத்து யஜூர்வேதத்தை உபதேசித்து அதை பற்றி விவரித்தார். யஜூர்வேதத்திற்கு தனுர்வேதம் கிளை வேதம். ருத்திரன் அதன் தேவதை. பாரத்வாஜ கோத்திரம், திரிஷ்டுப் சந்தஸ், தாமரை நிறம், 5 முழம் உயரம், அகலமான கண்கள் கொண்ட உடல். யஜூர்வேதம் யக்ஞங்கள் பற்றி விரிவாக விவரிக்கிறது. பிரதிபதம், அனுபதம், சந்தஸ், பாஷை, தர்மம், மீமாம்சம், நியாயம், தர்க்கம் என்ற 8 கிளைகள் பாகங்கள். சிட்சை, கல்பம், வியாக்கரணம், நிருத்தம், சந்தஸ், ஜோதிஷம் என்ற 6 அங்கங்கள் இருக்கின்றன. இதில் 85 அத்தியாயங்களில் தற்பொழுது 18 அத்தியாயங்கள் தான் இருக்கின்றன என்றார். மூன்றாம் சீடனான ஜைமினிசை அழைத்து சாம வேதத்தை உபதேசித்து அதை பற்றி விவரித்தார். விஷ்ணு அதன் வேதத்தை ஜெகதி சந்தஸ்ஸு, காசியபசகோத்திரம், காந்தர்வ வேதம், கிளை வேதம். நல்ல வெள்ளை நிற துணியை உடலில் சுற்றி கொண்டு தண்டத்தை ஏந்தி 6 முழ உயரத்துடன் வெண்ணிறம் கொண்டவராக இருப்பார். சாமவேதத்திற்கு 1000 கிளைகள் இருக்கின்றன. இந்த சாமவேதத்தை முழுமையாக படித்தவர் அந்த நாராயணன் தவிர வேறு யாரும் இல்லை. பிறகு நான்காம் சீடனான சுமந்தனை அழைத்து அதர்வண வேதத்தை உபதேசித்து அதை பற்றி விவரித்தார். அஸ்திர வேதம் இதற்கு உபவேதம். இதன் தேவதை இந்திரன். திரிஷ்டுப் சந்தஸ்ய கோத்திரம் வைஜானிகம், தீக்ஷணமான ரூபம், கருப்பு நிறம், 7 முழ உயரம், 9 கிளைகள், 5 கல்பங்கள் உள்ளன என்றார். முன்பு உத்தமரான பிராமணர்கள் தர்ம வழியில் சென்று கொண்டு வேதங்களை படித்து வந்தார்கள். முந்தைய காலத்தின் பிராமணர்களிடம் தெய்வத்துவம் மகத்துவம் இருந்தது. ஆனால் கலியுகத்தில் அவர்கள் தங்களின் தர்மத்தை கைவிட்டு வேதங்களை படிப்பதினால் தற்பெருமை கொண்டு பணத்திற்கு ஆசைப்பட்டு நம் மதத்தை வெறுக்கும் மன்னர்களின் முன் வேதங்களை சொல்வதினால் அவற்றுக்கு சக்தியும் மகிமையும் இல்லாமல் போயிற்று. முன்பு வேதங்களின் எதிர்ரூபமாக பிராமணர்கள் இருந்து வந்தார்கள். ஆகையால் அவர்கள் பூசுரர் என்று போற்றப்பட்டார்கள். மேலும் மன்னர்களும் அவர்களை சேவித்தார்கள். மன்னர்கள் கொடுக்கும் செல்வத்தை மறுத்து போகங்களை வெறுத்து வந்தார்கள். வேதத்தை கற்றதினால் வந்த மகிமைக்கும் சக்திக்கும் மும்மூர்த்திகளும் அவர்களின் வசம் இருந்தார்கள். அவர்கள் எண்ணினால் புல்லையும் மலையாக்குவார்கள், மலையையும் புல்லாக்குவார்கள். உலகமெல்லாம் தேவதைகளின் ஆதீனமாகும். தேவதைகள் மந்திராதீனம், மந்திரங்கள் பிராமணர்களின் ஆதீனத்தில் இருந்தன.
அவர்களை திருமாலும் பூஜித்தார். ஆனால் இப்பொழுது வேதங்களை அவமதிக்கும் அவர்களிடம் பணத்திற்காக, வரட்டு கௌரவத்திற்காக வேதங்களை சொல்லுகிற அளவுக்கு பிராமணர்கள் செயல்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களின் முகத்தையே பார்க்கக்கூடாது. நீங்கள் மதிக்கட்டு வேதங்களை முழுமையாக படித்தவர்கள் என்று கர்வம் கொண்டு பிராமணர்களை துன்புறுத்துகிறீர்கள். இது உங்களுக்கு நல்லதல்ல. இதனால் உங்களுக்கு என்ன லாபம்? அதுவும் இல்லாமல் என் சீடன் திருவிக்கிரம பாரதியையும் ஜெயபத்திரம் கொடு என்று துன்புறுத்தி உள்ளீர்கள். இப்படி செய்ய உங்களை யார் தூண்டிவிட்டார்கள்? இப்படி மதிக்கெட்ட அகங்காரத்தினால் துன்பங்களை பெறாதீர்கள். இனியாவது நாங்கள் கூறுவதை மதித்து சென்று விடுங்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த மூர்க்கர்கள் தங்களின் பிடிவாதத்தை விடாமல், உங்களிடமிருந்து ஜெயபத்திரம் பெறாமல் சென்றால் எங்கள் மன்னரிடம் அவமானமாகும். ஆகையால் ஜெயபத்திரம் கொடுத்தால்தான் இங்கிருந்து செல்வோம் என்று கூறினார்கள். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.